வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் ASWIN பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் வேலாயுதம் ASWIN பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் ASWIN ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். முக்கிய குறிப்பு: ரியல் எஸ்டேட் கமிஷன் முகவர் தேவை. கீழே உள்ள சொத்துக்களை விற்க இப்போதே சேருங்கள். தமிழ்நாட்டில் உங்கள் சொந்த இடம், நகரம், பகுதி அல்லது மாவட்டத்திலிருந்து வேலை செய்யுங்கள். சொத்து விற்பனைக்கு 1% கமிஷன் பெறுங்கள். முதலீடு இல்லை, சம்பளம் இல்லை, பதிவு கட்டணம் இல்லை. நாங்கள் வங்கி ஏல சொத்துக்கள் மற்றும் வாங்குபவர் மொபைல் நம்பரும் உங்களிடம் வழங்குகிறோம். நீங்கள் அந்த வீட்டை காண்பிக்க வேண்டும். அவர்கள் வாங்கினால் கமிஷன் உங்களுக்கு கிடைக்கும். எடுத்துக்காட்டு, 50 லட்சம் சொத்து நீங்கள் விற்றீங்க அப்படின்னா 50,000 உங்களுக்கு 1% கமிஷன் கிடைக்கும். யார் சேரலாம்னா உழைக்க தயாராக இருக்கிற அனைவருக்கும் உண்டுங்க. அதாவதுங்க கொஞ்சம் சீரியஸாக இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணுங்கள். அதாவது இது வந்து ஃபீல்டுக்கு போக வேண்டிய இதாக இருக்கும். ஃபீல்டில் போய் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் அதை பார்த்துக்கோங்க. வயது தடை இல்லை. வாட்ஸ்அப் வேணுங்கிறவங்க 8122414652. கமிஷன் முகவர் யூடியூப் விளம்பரம்னு நீங்கள் அனுப்பவும். Velayutham Aswin velayutham g17@gmail.com இந்த முகவரி மெயிலுக்கு நீங்கள் அனுப்பவும். தமிழ்நாட்டின் வலுவான ரியல் எஸ்டேட் வலையமைப்பை வளர்ப்போம் ஒன்றாக. இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இங்கிலீஷில் பார்க்க கூகுளில் வேலாயுதம் ASWIN என டைப் செய்யவும். டெலகிராம் குழுவில் சேர கீழே இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்துருக்கிறேன். இணைந்து பயன்பெறுங்கள். இதுதாங்க இந்த ப்ராப்பர்ட்டி ஃபோட்டோஸ் ஏலத்துக்கு வந்திருக்குங்க, பார்த்துக்கோங்க. அதாவது இது இருக்குது, இது வந்து இந்த பெட்ரூமு. இதை உங்களுக்கு தெளிவாக காமிச்சிருக்கேன். எதுக்காக இந்த ஃபோட்டோஸ் போட்டிருக்கோம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து எப்படி கதவை அடைச்சிருந்தாலும் லைட்டே போடலைனாலும் எந்த அளவுக்கு வெளிச்சமாக இருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு நல்ல வெளிச்சம் கிடைக்கும், நல்ல காத்தோட்டம் இருக்கும். வெளிச்சம் இருக்கிறதுனால உங்களுக்கு காத்தோட்டமாக இருக்கும். அதனால தான் இந்த ஃபோட்டோஸு அதை நல்லா பார்த்துக்கங்க. இது வந்து பால்கனிக்காக இந்த புகைப்படம் கொடுத்துருக்கு. இதுதாங்க என்ட்ரன்ஸு, ஹாலு. ஓகேவா? இதில் ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. வெளியே வந்து அலிக்கதவும் போட்டிருக்காங்க. இது வந்து முதல் மாடியில் இருக்குது. கார் பார்க்கிங் இருக்குது. இது வந்து இது பாத்ரூமு, ஹாலு, இந்த சைடு பாத்ரூமு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துருங்க. கட்டவா பில்டப் ஏரியா 1028 சதுரடி, யூடிஎஸ் 520 சதுரடி, கார் பார்க்கிங் இருக்குது. 2 BHK 1028 square feet, 46,50,000. First floor, Ambattur, Chennai. Pincode வந்து 53, ஈஸ்ட் ஃபேஸிங்.
அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. 1828 சதுரடி, UDS 520 சதுரடி, கார் பார்க்கிங், 2 BHK, ஏல விலை 46,50,000, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், அம்பத்தூர், சென்னை, அஞ்சல் குறியீடு 53, கிழக்கு பார்த்த வாசல். ஏல தேதி 11 ஆகஸ்ட் 2025 காலை 11க்கு. இந்த சொத்துக்கு வங்கி கடன் நாங்கள் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே என்னை அழைக்கவும். வேலாயுதம் Aswin 8122414652. உங்கள் பெயரில் இந்த சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை தொடரும். நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. நீங்கள் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் போட்டால் தான் நான் எப்போல்லாம் இது வீடியோ புது வீடியோ போடுறேனோ கூகுள்லேருந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கும். அதனால் நீங்கள் மறக்காமல் ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற புதுசு புதுசான வீடியோஸ் எல்லாம் வந்துட்டுருக்குன்னா ரெண்டாவது ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு இது பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னா. வாகன ஏலம், தங்க நகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனைகள் குறித்து நம் தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம சேனலை பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற ஆரம்பிப்பீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.